என்ன பயமா இருக்கா? உங்க எல்லாருக்கும் நான் ஒரு கதை சொல்ல போறேன். ரொம்ப பயங்கரமான கதை. அப்போ எனக்கு 7 வயசு. ஒரு நாள் ராத்திரி என் பாட்டி வீட்டில் இருக்கும்போது மர்ம தேசம் விடாத கருப்பு நாடகத்தை பார்த்துட்டு அப்படியே பயத்தில் தூங்கி போயிட்டேன். என் பாட்டி வீட்டில் நான், எங்கள் பாட்டி, என் தாத்தா 3 பேர் தான். அது ரொம்ப பெரிய வீடு. தூங்கிட்டு இருந்தேனா திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்தேன். ஏன்னா யாரோ என்னுடைய நெஞ்சு மேலே உட்காந்துக்கிட்டு என்னுடைய 2 கையை அவங்க முட்டியால் அமுக்கி கையால் என் கழுத்தை பிடிச்சி நெருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். என்னால் மூச்சு விட முடியல, அப்படியே மூச்சு முட்டுது. சரி, தலையை திருப்பலான்னா தலையை திருப்ப முடியல, கையை எடுக்கலான்னாலும் கையை எடுக்க முடியல, காலை நகர்த்த முடியல, உடம்பு அசைக்க முடியல, உடம்பெல்லாம் வேர்க்குது. சரி, என் பாட்டி கட்டில் மேலே இருக்காங்களே, படுத்திருப்பாங்களே, அவங்க எழுப்பலாமா கூப்பிடலாமான்னாலும் என்கிட்ட சத்தம் வரவே இல்லை. தூரத்தில் எங்கள் தாத்தா இரும்புற சத்தம் எனக்கு கேட்குது, கடிகாரம் ஓடுற சத்தம் கேட்குது, பல்லி கத்துற சத்தம் கேட்குது. ஆனால் என்னால் பேச முடியல. அந்த உருவம் என் மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதை பிடிச்சி தள்ளி விடணும் போல எனக்கு வெறியா வருது. என்னால் முடியல. அப்படியே நெஞ்சு முட்டுது, மூச்சு வாங்குது. நோ! 5 நிமிஷம் நரக வேதனை. அதுக்கப்புறம் அந்த உருவம் என்னை விட்டு போனேன் ஒரு ஃபீல். மெதுவா என்னால் மூச்சு நல்லா வாங்க முடிஞ்சது. என் பாட்டியை பாட்டின்னு கூப்பிட்டு என்னை பாட்டியை எழுப்பினேன். உடனே என் பாட்டி என்ன ஏதுன்னு கேட்டாங்க. பாட்டி, யாரோ என் மார்பில் உட்காந்துட்டு என்னை அழுத்துற மாதிரி இருந்தது பாட்டின்னு சொன்னேன். அது வேற யாரும் இல்லைடா, amukkuvan Pei. நீ ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணியா, பொய் பேசினியா, பித்தலாட்டம் பண்ணியா, அப்படியெல்லாம் பண்ணாதான் இந்த amukkuvan Pei வந்து இப்படி பிடிச்சிக்கோ, பொய் பேசாத, பித்தலாட்டம் பண்ணாத அப்படின்னு என் பாட்டி சொன்னா.
அதுக்கப்புறம் நான் கல்லூரியில் படிக்கும்போது தனியாக ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அந்த amukkuvan Pei திரும்ப வந்து என்னை பிடிச்சது. அதே மாதிரி வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் புதுசாக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அங்கேயும் இந்த amukkuvan Pei வந்து என்னை பிடிச்சது. அமுக்குவான் பேய்ங்கிறது நிஜமாலுமே இருக்கா? அமுக்குவான் பேயின்லாம் ஒரு பேய் கிடையாதுங்க. இதை வந்து sleep paralysis அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதையும் இன்னொரு பேரில் ஹிப்னோகார்ஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா தூக்கம் சம்பந்தமான ஒரு உளவியல் பிரச்சனை, அவ்வளோதாங்க. இதை தமிழில் அரை விழிப்பு நிலை, அரை உறக்க நிலை, தூக்க பக்கவாதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக 10ல் 4 பேருக்கு ஒரு முறையாவது தங்களுடைய வாழ்க்கையில் இந்த தூக்க பக்கவாதத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவர குறிப்பு இருக்குங்க. அப்போது இந்த தூக்க பக்கவாதம்னா என்ன? சாதாரணமாக நம்ம தூங்கிட்டு இருப்போம். தூங்கி எழுந்தோம் அப்படின்னா இயல்பு நிலையில் இருப்போம். நம்ம பாட்டுக்கு எழுந்துப்போம், பெட்ஷீட் எல்லாத்தையும் மடித்து எடுத்து வைப்போம், பாயை சுருட்டி வைப்போம், பல்லு தேய்க்கிறது, இந்த மாதிரியான இயல்பாக நம்ம எல்லா விஷயங்களையும் செய்வோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுடைய மூளை வந்து விழிப்பு நிலையை அடைந்துடும். ஆனால் மூளையிலேருந்து மற்ற உடல் உறுப்புகளுக்கு போகக்கூடிய அந்த சமிக்ஞை சிக்னல்னு சொல்லுவோம் இல்லையா, அது போகாது. அது போகாததுனால என்ன ஆகும்னா மூளை மட்டும் விழிப்பு நிலையிலேருந்து காது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும், கண்ணு திறந்து அப்படியே சுற்றி சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும். அப்போ என்ன ஆகும், கை காலை நம்மளால் அசைக்கவே முடியாது, உடம்பு அசைக்க முடியாது, பேச முடியாது. இந்த நிலையில் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா திடீர்னு தேவையில்லாத ஒரு பதற்றம், ஒரு பயம் நம்ம மனசுக்குள்ளே வந்து நம்மளால் ஏந்துக்க முடியாததுனால நெஞ்சு மேலே யாரோ உட்காந்து நம்மளை அழுத்துற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அப்போ கை கால் அசைக்காததுனால யாரோ வந்து நம்மளை பிடிச்சி கழுத்தை நெரிக்கிற மாதிரியும், மூச்சு சுவாசம் வந்து பாதிக்கப்படுற மாதிரியும் இப்படியான எண்ணங்கள் நமக்கு ஏற்படும். இதுதாங்க இந்த ஸ்லீப் பேரலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஹிப்னோகார்ஜியான்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இதனுடைய பாதிப்பு இருக்கும். ஏதோ ஹிப்னோகார்ஜியா தூக்க பக்கவாதம் நீங்களே, இது வர காரணம் என்ன? பொதுவாக யாராவது ஒருத்தர் தான் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு உணர்ந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த தூக்க பக்கவாதத்தினால கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி போர்வையை முகம் முழுசாக நம்ம மூடிக்கிட்டு தூங்குவாங்க இல்லையா, அதே மாதிரி ரூமில் இருக்கிற எல்லா ஜன்னல் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு தூங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த தூக்க பக்கவாதம் வரக்கூடியதான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை யார் அடிக்கடி அதிகமாக பார்க்குறாங்களோ, அதே மாதிரி அந்த புத்தகங்களை படிக்கிறதோ இல்லை அப்படின்னா இந்த அமானுஷ்யமான விஷயங்கள் கொண்ட சினிமாக்களை பார்க்கறதுனாலையோ அந்த தாக்கத்தின் காரணமாக இந்த ஹிப்னோகார்ஜியான்னு சொல்லக்கூடிய இந்த தூக்க பக்கவாதத்துக்கு அவங்க ஆளாகலாம்.
இந்த தூக்க பக்கவாதம்னு சொன்னீங்க இல்லையா, அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது மருத்துவம் இருக்கா? நம்ம முன்னோர்கள் தனியாக இருக்கிறவங்கள தான் இந்த amukkuvan Pei, அதாவது இந்த ஹிப்னோகாஜியா தாக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம தனிமையை ரொம்ப உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த உளவியல் சம்பந்தமான பிரச்சனையில் பாதிக்கப்படுறதுக்கு நம்ம வாய்ப்புண்டு. அப்போது நம்ம தனிமையை உணராமல் யாராவது ஒருத்தர் கூட இருந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இதிலேருந்து எளிமையாய் விடுபடலாம். அதே மாதிரி போர்வையை வந்து முகம் வரைக்கும் போத்திக்கிறதோ இல்லைன்னா அடைச்சி வச்சதோ இந்த மாதிரியான அறைகளில் நம்ம தூங்காமல் இருந்தோம்னாலும் இதுலேருந்து நம்ம இந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமாக நம்ம வெளியில் வரலாம். அதே மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களை வந்து படிக்கிறதோ இல்லைன்னா அந்த மாதிரியான சினிமாக்களை பார்க்குறதோ நம்ம தவிர்த்தோம்னாலோ இதுலேருந்து வெகு சீக்கிரத்தில் நம்ம வெளியில் வரலாம். இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் நம்ம பெரிய குடும்பங்கள்லேருந்து கொஞ்சமாக தகர்ந்து வெளியில் வந்து கூட்டு குடும்பங்களாகி, அந்த கூட்டு குடும்பங்களும் தகர்ந்து மைக்ரோ குடும்பங்களாகி, அந்த மைக்ரோ குடும்பங்களும் இன்றைக்கி பிரிந்து எல்லோரும் தனிமையில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தைன்னு இருக்கும். அப்பாவும் வேலைக்கு போவாங்க, அம்மாவும் வேலைக்கு போவாங்க. அப்போ இந்த குழந்தை தனிமையில் பாதிக்கப்படும். அந்த குழந்தைக்கு இந்த தூக்க பக்கவாதமானது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு சொல்ல தெரிஞ்சதுன்னா பரவாயில்ல, சொல்ல தெரியலன்னா அது பெரிய ஆபத்தில் முடியும் இல்லையா? அதே மாதிரி கணவனும் வேலைக்கு போயிடுவார், குழந்தையும் பள்ளிக்கு போயிடுவா. அப்போது அந்த இல்லத்தரசி இருக்காங்க இல்லையா, அவங்க தனிமையில் உணரும் போது அவங்களுக்கு இந்த தூக்க பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை நிமித்தமாக இந்த கணவர் வெளியூரில் வந்து தங்கியிருப்பார். அப்போ அவர் தனிமையில் இருக்கும்போது இந்த தூக்க பக்கவாதத்துக்கு ஆளாக வாய்ப்புண்டு. கல்லூரி படிக்கிறதுக்காக வெளியூருக்கு வெளி மாநிலங்களுக்கு போகிற மாணவர்கள் இதனால் பாதிக்கப்படலாம். வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறவங்க இதனால் பாதிக்கப்படலாம். எத்தனையோ பேர் எப்படி வேணாலும் பாதிக்கப்படலாம் இல்லைன்னு. அதனால் தனிமை இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கணும். வீட்டில் பெற்றவங்க கூட இருந்திருக்கலாம், அதாவது பாட்டி தாத்தா இருந்திருக்கலாம், அவங்க எல்லோரும் கூட நம்ம ஒதுக்கி வச்சுருப்போம். அப்போ அவங்களுக்கும் இந்த பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் ஒரு தேவையில்லாத பயம் பதற்றம் அவங்களுக்கு வரும் இல்லையா? அதை நம்ம தவிர்க்கணுன்னா கூட்டு குடும்பங்களாக இருக்கணும், ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ராத்திரி நேரம் இந்த amukkuvan Pei உங்கள் வீட்லேயும் வரலாம். ஜாக்கிரதையா இருங்க. <laughs>